தமிழ்நாட்டில் திமுகவின் மூன்று ஆண்டுகால ஆட்சி மக்களின் மனங்களை வென்றதா இல்லையா என்பது குறித்து மக்களிடம் நமது குமுதம் குழும சர்வே டீம் நேரடியாக நடத்திய சர்வே என்ன சொல்கிறது பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழ்நாட்டில் திமுக அரசு ஆட்சியை பிடித்து மூன்றாண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் களமிறங்கிய நமது குமுதம் குழும சர்வே டீம் சுமார் முப்பத்தி நான்காயிரத்து இருநூறு பேரை சந்தித்து அவர்களிடம் ஏழு கேள்விகள் அடங்கிய சர்வே படிவத்தை கொடுத்தனர். முதலாவதாக திமுகவின் மூன்றாண்டு கால ஆட்சியை எப்படி பார்க்கிறீர்கள் என்கிற கேள்விக்கு நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவீதம் பேர் சுமார் என்றும், முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம் பேர் நன்று என்றும், இருபத்தி ஆறு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவீதம் பேர் மோசம் என்றும் தெரிவித்துள்ளனர். இரண்டாவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் செயல்பாட்டுக்கு தாங்கள் கொடுக்கும் மதிப்பெண் என்ன என்ற கேள்விக்கு நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டு ஒன்று சதவீதம் பேர் ஒன்று முதல் ஐந்து மதிப்பெண்களும், முப்பத்தொன்று புள்ளி இரண்டு சதவீதம் பேர் ஆறு முதல் பத்து மதிப்பெண்களும் வழங்கியுள்ளனர். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் செயல்பாடு குறித்த அடுத்த கேள்விக்கு நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம் பேர் சுமார் எனவும், இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம் பேர் நன்று என்றும், இருபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் பேர் மோசம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். திமுக அரசின் புதிய திட்டங்கள் மக்களுக்கு பயனளிக்கிறதா என்ற கேள்விக்கு மகளிர் உரிமைத் தொகை, மகளிருக்கான இலவச பேருந்து திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம், புதுமை பெண் திட்டம் என அனைத்து திட்டங்களுக்கும் மக்கள் ஆதரவு தெரிவித்தனர். போதைப்பொருள் புழக்கத்தை திமுக அரசு தடுக்க தவறியதா என்ற கேள்விக்கு திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் போதைப்பொருள் அதிகமாக புழங்குவதாகவும் அதனை கட்டுப்படுத்த வேண்டிய அரசும் அதிகாரிகளும் போலீசாரும் அதை கண்டுகொள்வதில்லை எனவும் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்விக்கு குற்றம் சற்று அதிகரித்திருப்பதாகவும் வடமாநிலத்தவர்களால் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளனர். இருந்தபோதிலும் தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிப்பதாகவும் சட்டம் ஒழுங்கு சரியாக இருப்பதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். இறுதியாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு வாக்களிப்பீர்களா என்ற கேள்விக்கு ஐம்பத்தொன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீதம் பேர் ஆம் என்றும் நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவீதம் பேர் இல்லை எனவும் பதிலளித்துள்ளனர். இந்நிலையில் திமுகவின் மூன்றாண்டு கால ஆட்சி இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் பார்டரில் பாஸ் செய்துள்ளது. மேலும் திமுக இன்னும் மக்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற முயற்சிக்க வேண்டும் என்றும் இன்னும் நல்லாட்சியை தர வேண்டும் என்பதை அனைத்து தரப்பு மக்களின் கருத்தாக உள்ளது.